Chinna Marumagal serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். அப்பதான் வந்து நம்மளுடைய தமிழை கூட்டிட்டு வராங்க. தமிழை கூட்டிட்டு வந்து பரீட்சை எழுதுறதுக்காக கோவிலுக்கு கூட்டிட்டு வராங்க. கோவிலில் வந்ததும் ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. அதே இடத்துக்கு தான் தமிழோட வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே கோவிலுக்கு வந்திருக்காங்க. அதை நினைச்சு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு வந்து இருக்காங்க. இப்போ என்ன பண்றது ஏது பண்றது எதுவுமே எனக்கு தெரியலன்னு சொல்லிட்டு பயங்கர குழப்பத்துல வந்து இருக்காங்க. அப்ப வந்து தனியாக அசாத கூட்டிட்டு வந்து இங்க ப போயிட்டு நீங்க பரீட்சை எழுதுனதும் உடனே சேதுவோட காலிலையும் பாட்டியோட காலிலையும் தெரியாம விழுற மாதிரி விழுறாங்க. என்னடி சூரிய வம்சமா ஒழுங்கு மரியாதை போயிட்டு பரீட்சை எழுதுன்றாங்க. சரின்னு சொல்லிட்டு அங்கிருந்து ரொம்பவே சந்தோஷமா தமிழ் வந்து பரீட்சை எழுத போறாங்க. தமிழ் மனசுக்குள்ள இதே மாதிரி இந்த வாரத்துல வர்ற பரீட்சை எல்லாமே நான் எழுதணும் கடவுளே, நீ தான் அதுக்கு துணை போகணும் நல்லா சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு அங்கிருந்து போறாங்க. உடனே பாட்டி வந்து கேட்குறாங்க. பாட்டி வந்து ரொம்ப ரொம்பவே வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணிட்டோம், ஏங்கடா எனக்கு இங்க இருக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்கு, அதனால நீ என்ன வந்து இங்க ஏதோ அமரன் படம் ஓடுதாமே அந்த அமரன் படத்துக்கு கூட்டிட்டு வரியான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே அமரனோட படத்துக்கு வந்து போகலாம், ஆனா டிக்கெட் வந்து சுத்தமா இல்லை, அப்படி இருக்கும்போது எப்படி போக முடியும் நல்லா சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி வந்து கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு சேது இருக்காங்க. நானே ஒரு பக்கம் அப்பாவுக்கு தெரியாம இப்படி ஒரு இன்சிடென்ட்டை பண்றேன்னு நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருக்கேன், இன்னொரு பக்கம் இப்படி எல்லாம் நடக்குது, எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல பப்பத்தான்னு சொல்லிட்டு சேது கோபத்துல இருக்காது. உன் பொண்டாட்டி பரீட்சை எழுதுறதுக்காக தானே இதை பண்றோம், அவ பரீட்சை பரீட்சை எழுதி அவ டாக்டர் ஆனா நம்மளுடைய ஊருக்கு தானடா நல்லதுன்னு சொல்றாங்க. இதை கேட்டு சேது சந்தோஷப்படுறாங்க. தான் நீ சந்தோஷத்துல இருக்க, அப்பாவை நினைச்சுதான் எனக்கு கவலையா இருக்குன்னு சொல்லிட்டு சேது ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமோவை முடிச்சிருக்காங்க.